நீ கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. நீ என்னிடம் என்ன கேட்டாய்? இந்த உறவு என்னோடு கடைசி வர வரப்போகிறார், நான் யாருக்காக காத்திருக்கின்றேன் என்ற உண்மையை தெரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் நேரமாக இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதோ உனக்கான வாழ்க்கையில் உனக்கு யாரென்று இருக்கிறார்கள் என்ற தன்மையை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். நீ அதை தெரியாமல் யார் யாருக்காகவோ இங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான உண்மையின் தன்மையை புரிய வைத்து உன் உணர்வுகளுக்கு யார் மதிப்பளிக்கிறார், உன் உள்ளத்திற்கு யார் மதிப்பளிக்கிறார் என்ற உண்மையின் தன்மையை புரிய வைப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். சில சமயம் உன் உணர்வு என்ன சொல்வதென்றே தெரியாது. அந்த நேரத்திலும் நீ சொல்லாமலே யார் ஒருவர் நீ மௌனமாக இருக்கும் நேரத்திலும் நீ கோபமாக இருக்கும் நேரத்திலும் உன்னை புரிந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள்தானே வாழ்க்கையின் முன்னேற்றத்தை இங்கு உன்னோடு இங்கு சேர்ந்து பயணித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சில பேரைத்தான், அப்படிப்பட்ட சில பேரைத்தான் இப்பொழுது உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். சில கெட்ட விஷயங்களை மன்னிப்பதும் மறப்பதும் தானே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுத்து கொண்டு இருக்கும். கடந்து போகின்ற வாழ்க்கையில் நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எல்லோரும் இப்படித்தான் இருப்பார்களோ என்று எண்ணிவிட வேண்டாம். சில இரத்த உறவான உறவுகளை இப்படி இருந்து கொண்டு இருக்கும்போது, என் சொந்த உறவான துணையை என்னிடம் இப்படி நடந்து கொள்ளும் போது யாரை நம்பிக்கொள்வது என்று தானே யோசிக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நான் உனக்கு உண்மையை சொல்லத்தான் போகிறேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் எவ்வளவு வெறுப்பு வந்தாலும் நீ உன் மீது கொண்ட அன்பை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. ஏனென்றால் அந்த ஒரு அன்பு மட்டும்தான் நிலையானதாக இருக்கும். சிலர் அவரவர்கள் வாழ்வில் அடியெடுத்து வைக்கும்போது பணமும் அன்பையும் இரண்டையும் இங்கு போட்டு போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். பணத்தால் விலை கொடுத்து மட்டும்தான் இங்கு வாங்க முடியும். ஆனால் அன்பால் விலையில்லாமலே மகிழ்ச்சியை வாங்க முடியும். அந்த மகிழ்ச்சியை உனக்கு தருவதற்கான உறவைத்தான் நான் உன்னிடத்தில் அனுப்பி வைக்கின்றேன். யார் அவர் என்று தானே நீ யோசித்து கொண்டே இருக்கின்றாய். யோசிக்காதே என் தங்கமே. எத்தனை பேர் உன் வாழ்வில் சுற்றி நின்று உன்னை இழுத்து கொண்டு இருந்தாலும் அன்பு என்ற ஒன்றால் மட்டும்தான் உன்னை தேர் போல் இழுத்து கொண்டு வர முடியும். அவர் யார் என்று தானே யோசிக்கின்றாய். இந்த வாராகியை தவிர வேறு யாரால் உன்னை இங்கு வளர்த்து கொள்ள முடியும்? இந்த வாராகி தவிர வேறு யாரால் உன்னை புரிந்து கொள்ள முடியும்? இந்த தாய் ஒருவர் மட்டுமே நிதர்சனமான உண்மை. நீ குழப்பங்களையும் குழப்பங்களையும் மற்றவர்களிடம் குழப்பிக்கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்காதே என் தங்கமே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ உன்னை கடந்துவிட்டு வா என்று தானே சொல்கிறேன். சற்றும் தாமதிக்காமல் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான நிலையை எட்டி விட்டாய். அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசிக்கின்றாய்? இடர்கள் வந்து விட்டதே, சோதனைகள் வந்து விட்டதே, இதில் நான் எப்படி இருக்கப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. நான் உன்னோடு துணை இருந்து உன் காரியத்தை முடித்து தரத்தான் போகிறேன். உன் துணையிடம் நான் சொல்வதை கேள். இன்னும் நீ மகிழ்ச்சியில் திகைக்கத்தான் போகிறாய். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் அன்போடும் அறிவோடும் செய்து பார். அதன் வெற்றியே தனிச்சிறப்புத்தான். உன் வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டதாகத்தான் இருக்கும். கோபத்தோடும் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டு இருக்காது. சில நேரங்களில் உன் துணை மீதே, உன் உயிரானவர் மீதே இங்கு கோபம் அளவுக்கு மீறி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் வாழ்க்கையில் நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன், என் வாழ்க்கையில் நான் எப்படி வெற்றி பெறப் போகிறேன் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, எதை நினைத்து நீ கண்கலங்கி கொண்டிருந்தாயோ, அத்தனை விஷயத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாக இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்து கொண்டு இருக்கும் போது சற்றும் முன்னிலையிலிருந்து பின்வாங்கி விடாதே. இந்த தாயே சுற்றமும் முற்றமும் உன் கூட இருந்து கொண்டு உனக்கான விஷயத்தை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். யாரோ ஒருவருக்காக உன்னை இங்கு விட்டு கொடுப்பது யார் யாராகவோ இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் யாருக்காகவும் என் பிள்ளைகளை விட்டு கொடுக்கும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் பிரார்த்தனையும் ஆசையும் நான் இங்கே பார்த்து விட்டேன். நீ உனக்கான வெற்றியை இங்கு தீர்மானித்து விட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக என் பிள்ளையே நீ எது எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? ஒவ்வொரு விஷயங்களை கடந்து வரும் போதெல்லாம் அது எனக்கானது, இது எனக்கானது என்று மற்றவர்கள் உரிமை கொண்டாடும் தருணத்தை தான் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நம்மை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே, நம் மனதை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்ற நிலைப்பாட்டை நீ எட்டி இருக்கின்றாய் அல்லவா? அத்தனை விஷயத்திலும் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்ய இந்த அம்மையானவள் நான் வந்து இருக்கின்றேன். சற்றும் உனக்கான விஷயத்திலிருந்து நீ பின்வாங்கிக் கொண்டிருக்காதே. எப்படிப்பட்டவர்கள் யார் என்பதை உனக்கு புரிய வைக்கும் நேரமும் காலமும் இங்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். எவ்வளவு காலத்திற்குத்தான் இப்படியே ஓடிக்கொண்டிருப்பாய், எவ்வளவு காலத்திற்குத்தான் இப்படியே சென்று கொண்டிருப்பாய் என்று உன் நிலையை நினைத்து நீயே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இந்த வருத்தங்களும் காயங்களும் கஷ்டங்களும் காணாமல் போகச் செய்வதற்கான நிலையை இப்பொழுது உனக்கு எட்டச் செய்வதற்காகத்தான் நான் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை சிறப்பான மாற்றத்தை தான் அடையப் போகிறது.
எதை நினைத்து நீ வருந்திக் கொண்டு இருந்தாயோ, எதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருந்தாயோ, அத்தனை விஷயத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாக இந்த தாயே உன்னுள் இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும் போது, இந்த தாயில் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக நீ இருந்து கொண்டு இருக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கைக்குரியவளாக நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்க வந்து இருக்கும் போது, உன் வாழ்க்கையின் வெற்றியை நான் நிதர்சனமாக்க வந்து இருக்கும் போது, எடுத்துக்கொண்ட காரியத்தில் இருந்து நீ பின்வாங்கி விடாதே. உன் விடாமுயற்சியை மட்டும் இங்கு செலுத்தி கொண்டு இரு. கவலைகள் நிறைந்த உன் வாழ்க்கையின் மாற்றத்தை எதிர்பார்க்கும் அந்த நேரத்தில் யார் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்லித் தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த மாற்றத்தை நீ தேடிக்கொண்டு இருந்தாயே அந்த மாற்றமாகவே இந்த தாய் வராகி வந்து கொண்டிருப்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, இந்த நிலையும் கடந்து உனக்கான தருணத்தில் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. யாருடைய விஷயத்தில் நீ தலையிட்டு கொள்ளாதே. யார் யாருக்காகவும் உன் முடிவை மாற்றிக்கொள்ளாதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்குவதற்கு நான் வந்து இருக்கும் போது யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையை கண்ட கனவுகளை பலிக்கச் செய்வதற்குத்தானே இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதின் மாற்றத்தை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தானே இனி உன் வாழ்க்கையை மிகப்பெரும் வெற்றியை நோக்கி எடுத்துச் செல்வதற்காக இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதை பற்றி ஆழமாக சிந்தித்து கொண்டு இருந்தாயோ, எது உன்னுடையது என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ, அதுவே உன்னை விட்டு போய்விட்டதே என்ற எண்ணத்தை நீ இப்பொழுது நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, எதுவாயினும் நான் மட்டும்தான் உன்னோடு இருக்க நிரந்தரமானவள் என்பதில் உறுதியாக இரு. உன் தாயாக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது வாழ்க்கையின் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாகும் தருணம் வந்துவிட்டது. ஓம் வராகி தாயே.